ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னா, எங்களோட மருமகன், தாத்தாட மகன் ஜும்மாக்கு போய் வந்த சமயம் நடந்த ஒரு சம்பாஷணை. எங்களோட தாத்தாட்ட எங்களோட ம மருமகன் வந்து கேட்டிருக்கி, இமாமு ஹொதுபோதினதை வந்து செல்லி அவர் கேட்டிருக்கி, அல்லாவும் செல்லு கேட்கலி அப்படின்ட்டு. அதாவது அவர் விளங்கினதை அவர் வந்து மாட்டை இப்படி சொல்றீக்கி, அதை இமாம் ஓதிரிக்காரு. அல்லாஹ் மனுஷனை படைக்க போறேன்னு மலக்குமார்கள்ல சமூகத்தில் செல்றான். இப்போ மலக்குமார்கள் சொல்கிறாங்க, என்ன குழப்பம் விளைவிச்சு ரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு சமூகத்தை படைக்க போறாய் அப்படின்னு மலக்குமார்களுக்கு செல்லுதாங்க. செல்லிட்டு மலக்குமார்கள் சொல்லுதாங்க, நான் நாங்கள் தான் உனது புகழை துதி பாடுதோம், உன்னை தூய்மைப்படுத்தி நாங்கள் வணங்குதோம், இப்படியெல்லாம் செஞ்சிட்டிருக்கோம். நீ குழப்பம் விளைவிச்சு ரத்தம் ஓட்டக்கூடிய ஒரு சமூகத்தை ஏன் படைக்க போறாய்? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் நீங்கள் அறியாதவற்றை அறிவேன் அப்படி அறிந்து அறிந்திருக்கேன் அறிவேன் அப்படின்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லுதான். அப்போ இந்த பயான் மோளை செஞ்சு செஞ்சிருக்கி, இப்படித்தான் அல்லாஹ் ஹலீஃபா மலக்குமார்கள்ட்ட சொல்லிருக்கு, மனுஷன் ஹலீஃபாவை நான் படைக்க போகிறேன் உலகத்துலேருந்து. அப்போ எங்களோட மகன் வந்து வா தாத்தரை கேட்டிக்கு, தாத்தோட மகன் மருமகன் கேட்டிருக்காரு, ஏன் நல்லா செல்லு கேட்கல, அல்லா செல்லு கேட்டுறதால அகவலை கஷ்டப்பட தேவையில்லையே, அல்லாவும் செல்லு கேட்கலையே, செல்லு கேட்காதனால நம்மளை இன்றைய படைச்சு போட்டு நமக்கு சரியான கஷ்டம் உண்டு. இப்படியான சிந்தனை உள்ள பிள்ளைகளுக்கு இந்த ஒரு கேள்வி நியாயமான கேள்வி. இப்படியான ஒரு ஆளுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.